என்ன சார் யோசிக்கிறீங்க?
surety தானே, போட்டுடலாம். ஏன்னா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
புரியல.
புரியல? காலேஜில் நடந்ததெல்லாம் மறந்துருச்சா மீரா? எங்க ஆளுங்க ஓட்டின போஸ்டர் எல்லாம் கிழிச்சு எறிஞ்சிருக்க, எங்க ஆளுங்களோட தகராறு பண்ணியிருக்க. ஏன் நான் காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு நீ காலேஜில் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிற. அந்த இடி முழக்கம் தியாகராஜன், புதுக்கோட்டை தியாகராஜன் ஞாபகம் இல்ல?
எம்எல்ஏ தியாகராஜனா நீங்க?
ஆமாம்மா. நான் ஒரு தடவை ஒரு பொண்ணை பார்த்தேன்னா என் ஜென்மத்துக்கு மறக்கிறதே இல்லை. பழசெல்லாம் மறந்துரு. நம்ம பிரெட் ப்ராடக்ட் ரொம்ப சாஃப்டா இருக்கணும், ஒன்ன மாதிரி. எப்படி சூரிட்டியை பத்தி மறந்துரு, கவலைப்படாத, நான் இருக்கல.
ரொம்ப thanks sir. நீங்க சைன் பண்ணிட்டா மத்த ஏற்பாடுலாம் நான் செஞ்சிருவேன்.
நிச்சயம் பண்றேம்மா. பதிலுக்கு எனக்கு நீ என்ன தருவ?
என்ன சார், நீங்க பெரிய விஐபி, அதுவும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் வேற. நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்?
முடியும், உன்னால முடியும். நீ படிச்ச பொண்ணு, அழகான பொண்ணு, நான் ஒரு ஆம்பளை, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், surety விஷயம்.
surety தானே? நீ கேட்ட சூரிட்டிய நான் உனக்கு கொடுக்கணும்னா நான் கேட்டது நீ எனக்கு தரணும்.
கையெடுறா பொறுக்கி ராஸ்க, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். எந்த ஜென்மத்திலையும் நீ திருந்த மாட்ட.
அழகான பொண்ணு, அடிச்சாலும் அம்சமா தான்டா இருக்கு.
என்ன தலைவரே, கிளி பறந்துடுச்சா?